மாலை ஆடுங்கடா. ஆறியா பாட ஆடுங்கடா.
சண்டை போடுறாங்க.
ஆடுறீங்களா இல்ல மண்டையில கோடு போட? ஆ ஆடுங்கடா, ஆடுங்கடாங்கிறாளே, ஆடுங்கடா. ஆடுறீங்க. இப்போ நான் ரீல்ஸ் எடுத்து போடணும். ஆடுங்கடா. மாலை சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆடுங்கடா. ஆறு ஏழு மூஞ்ச கீக்கேவா. ஆடுங்கடா.
கெட்டி போட்டு முடிச்ச பின்னால மனசு மாறக்கூடாது, விட்டு ஓடக்கூடாது,
நல்லா இப்படிதான். ஏய்
வேற 2 நாளா எங்க போனான்னு தெரியல. போயிருப்பான்.
அவனை பார்க்க கூடாது.
ஏய் சின்னவனே, என்னடா பண்ற?
ஏய் அறாது மாலை.
ரொம்ப நன்றி நானா.
போ போ.
ஏன்டா இப்படி வரீங்க? என்ன ஆச்சு?
அவன் ஃபுல்லா டோஸ்ல இருக்கான். நாங்க போவோம்.
ஏய்
ஏய் என்னடா இது, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
ஏய் யார் நீ?
டேய் அண்ணன்டா,
யாருக்கு யார் அண்ணா? வா வா
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வா.
என்ன கத்தியெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஐய் உன் மாலை கையில உள்ள காசுலாம் எடு. எடுக்கிறியா இல்ல கோடு போடவா? ஏய் ஏய் உர்ரா.
கத்தி வச்சு வைக்கிற. டேய்
ஏய்
டேய் என்னடா பண்றீங்க?
கத்தியே ஊரடே.
ஏய் ஏய் உர்ரா, இனி உர்ரா. ஏய்
யோ யோ, யார் யாவா?
என் அண்ணன் பையன் தான் மச்சான்.
அண்ணா பையனா?
ஏய் ஏய்
யோ என்ன ஆளு பக்கம் சைக்கோ மாரி இருக்கான்.
என் அண்ணன் பையன் தான் மச்சான். தோசை அடிச்சுட்டு கிடக்குறான் அந்த மாதிரி.
யோசனா
கஞ்சா கஞ்சான்னு சொல்லுவாங்க, கஞ்சா போட்டு சுத்தி கிடக்குறானுங்க அந்த மாதிரி.
யோ ஆளு பக்கம் 12-13 வயசு தான் இருக்கு.
இன்னும் ஒரு 4 பேர் இருக்கானு மச்சான். இந்த 4 பேரும் சேர்ந்துக்கிட்டு புள்ளிங்க ஒன்று ஊர் ஃபுல்லாக சுற்றி கிடக்குறானுங்க. எங்கேருந்து இந்த பொருள் கிடைக்குன்னு தெரிய மாட்டேங்குது உனக்கு.
யோ உன்னை யாரும் கண்டிக்க மாட்டீங்க இல்லையா?
கண்டிக்கிறதா? நான் போய் கேட்கணும்னா வெட்ட வரணும். என்ன
யோ எப்போதான் இதெல்லாம் மாறும்?
எப்போ மாறுமா? இதெல்லாம் இந்த ஆட்சி மாறினாதான் மாறும் போல.
என்னது ஆட்சி மாறினா இங்க எல்லாம் மாறிடுமா? இங்க எந்த அரசியல்வாதி மாறினாலும் நமக்கு ஒன்றும் மாற போகிறது கிடையாது. தான் புள்ள தப்பு செய்யுதுன்னா பெற்றவங்களால மட்டும்தான் அதை திருத்த முடியும், அதை மாற்ற முடியும்.
என்னது பெத்தவங்களால எப்படியா மாற்ற முடியும்?
உனக்கு ஞாபகம் இருக்கையா, நம்ம சின்ன வயசுல நான் 5வது படிச்சிருந்தேன், நீ 9வது படிச்சிருந்த. அப்போ நம்ம ரோட்டில் நடந்து போகும்போது ரோட்டில் சின்னதாக ஒரு பீடி துண்டு கிடந்தது. அதை எடுத்து வீட்டுக்கு தெரியாமல் நம்ம குடிக்கும்போது நம்ம அப்பா பார்த்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணாங்க?
அதை மறக்க முடியுமா மச்சான்? அப்ப வாங்கின அடிக்கு 2 நாள் தூங்க முடியல.
ஆனா அன்னிலிருந்து அந்த பீடி பழக்கம் நமக்கு இருக்கா?
அது எப்படி இருக்கும்? கொஞ்சம் நெஞ்ச அடியா அது.
ஆனா அந்த விஷயத்துல இருந்து அந்த பழக்கத்தையும் நம்ம தொட்டு பார்க்கலல்ல, இன்ன வரைக்கும் நம்ம இப்படி தானே இருக்கோம். அப்ப தப்பு யார் மேல இருக்கு?
பெத்தவங்க மேலதான் இருக்கும்.
அப்போனா தான் புள்ள என்ன தப்பு பண்ணுதுன்றத பெத்தவங்க தெரிஞ்சா மட்டும்தான் தான் புள்ள திருந்துவான்.
நீ வேறயா, அந்த காலம் மாதிரியா இந்த காலம் இருக்கு? பெத்தவங்க கண்டிச்சா பெத்தவங்களே அடிக்க போறானுங்க. சரி, பெத்தவங்க தான் கண்டிச்சு இவனை திருந்தினாலும் விக்கிறவன் வித்துக்கிட்டு தானே இருக்கான்.
அதை இனி இந்த கவர்மெண்ட் தான் பார்க்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு Awareness வீடியோ தான். இதில் யூஸ் பண்ண பொருள் எல்லாம் போலியானது தான். இந்த வீடியோ தப்பாக யாரும் எடுத்துக்காதீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த சின்ன சின்ன வயசில் வந்து இந்த இளைஞர்கள் வந்து தவறான வழியில் போகிறாங்க. இது ஒரு சாதாரணமாக வந்து இந்த தவறான போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க. இந்த கஞ்சா அடிக்கிறது மற்றும் பல போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க. ஒரு சக மனிதனை வந்து ஒரு கத்தியால் வெட்டுற அளவுக்கு அவனுக்கு வந்து அந்த தைரியம் கிடைக்குது. அந்த கஞ்சா போதையால் பெற்ற தாய் தந்தை, அப்புறம் கூட பிறந்த அக்கா தங்கை, இவங்களே வந்து அவங்க கண்ணுக்கு எப்படி தெரிவாங்கன்னு தெரியல. அதனால வந்து இந்த காலத்து இளைஞர்கள் திருந்துங்க. இது போல் தவறான வழியில் போகாதீங்க. இதெல்லாம் வந்து கெத்து கிடையாது வாழ்க்கையில். சத்தியமாக சொல்கிறேன், இதெல்லாம் வந்து கெத்து கிடையாது. நல்லா படித்து அப்பா அம்மாவுக்கு, நம்மளை கஷ்டப்பட்டு பெற்ற அப்பா அம்மாவுக்கு எதுனா ஒரு நல்லது செய்யுங்க. அதில் வந்து அது செய்கிற நல்லதுல அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும்ல, அதுதான் நீங்கள் வாழ்க்கையில் பண்ண மிகப்பெரிய சாதனை, வெற்றி. அதில் கிடைக்கும் ஒரு கெத்து. அதை விட்டு விட்டு ஒரு மனுஷனை, சக மனுஷனை வெட்டுனா கெத்து, ஆன்சி போட்டால் கெத்து, சிகரெட் அடித்தா கெத்து, கஞ்சா அடித்தா கெத்துன்ட்டு இருக்காதீங்க. திருந்துங்க. நன்றி, வணக்கம்.